யோ யாரியா நீ யாரியா? அதிமுக பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரு? ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்களை கொன்று ஒழித்தவன் அவன் வீட்டுல ராஜபக்சே வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டு பரிசு பொட்டி வாங்கிட்டு வந்துட்டு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு தேசிய கட்சி வந்து தமிழ்நாட்டுல உள்ள பூதக்கூடாதுன்னு சொன்னா மானங்கட்ட காங்கிரஸ்காரனுக்கு தான் அதை கேட்க மாட்டானுங்க. அதிமுக பாத்ரூம் தான் அதிமுக அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு யார் இந்த திருமாவளவன்? கட்டு விரியன் திமுக, கண்ணாடி விரியன் அதிமுகன்னு இந்த மக்கள் நல கூட்டணியில காசு வாங்கிட்டு கூவிட்டு தெரிஞ்சாலும் தானே. உன் கட்சியை பாரு, சாலூர் நவாஸ் உன் கண்ட்ரோல்ல இருக்கிறாரா, நம்ம அண்ணன் வன்னியரசு உன் கண்ட்ரோல்ல இருக்கிறாரு முதல்ல பார்க்க சொல்லுங்க. திருமாவளவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவெடுக்க முடியுமா? ஒருவேளை இந்த கூட்டணி வேண்டான்னு விஜய் பக்கமோ, ஆனா அதிமுக பக்கம் இல்ல விஜய் பக்கம் போலன்னு ஒரு முடிவெடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சியிலையும் ரெண்டாம் கட்ட தலைவர்களை தான் கட்டுப்பாட்டுல வச்சு கபலீகரம் கபலீகரம் பண்ணி வச்சிருப்பாங்க திமுக. அந்த மாதிரி ஆளூர் ஷாநவாசும் வன்னியரசும் ரவிக்குமார் போன்ற இரண்டாம் நிலை தலைவர்கள்லாம் திமுகவுடைய அடிவரடிங்க, ஆறாம் விரல் தொங்கு சபை, அவங்களோட அல்சேஷன், அதுக்கு மேல நான் சொல்லல. அந்த மாதிரி ஆட்கள் உன் கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களே உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவர் அதிமுக மேல ரொம்ப இவர் ஆதங்கப்படுறாரா இது பண்றாரா? நீ உன் இதை பாத்துக்க சாமி, விழுப்புரம் விசிகா உன் கட்சி நீ பாத்துக்க, அதிமுக பாத்துக்கிறதுக்கு பழனிசாமி இருக்கிறாரு, அதோட ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதுல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன, இல்ல பாயாசத்தோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன? ஸ்டேஜ்ல ஏறி பிரச்சாரம் பண்ணிட்டு இவர் என்னமோ பெரிய இவர் பேசுறாரு, தமிழகத்தை காப்பாரா? எழுபத்தெட்டு பேர் எண்பது பேர் கள்ளச்சாராயத்துல எல்லாம் உன் தாழ்த்தப்பட்ட பட்டியல என் சகோதரன் குடும்பம் தாலி எடுத்துட்டு நிக்குது, அதுக்கு போராடுனா அதுக்கு நான் ஒன்றிய அரசை வலியுறுத்துறேன், குன்றிய அரசை வலியுறுத்துறேன். அதுக்கு பாராளுமன்றம் சட்டம் எழுத்தணுமா? மத்தியில மத்ததுல பாத்தீங்கன்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சியா. ஆனா சாராயத்துல செத்து போயிட்டான் ஸ்டாலினை கேள்வி கேளியா அப்படின்னா இல்ல இல்ல ஒன்றிய அரசு வந்து சட்டம் ஏற்றணும். என்ன மானங்கட்ட பொழுது உன் பொழப்ப பாரு சாமி, நீ அந்த பக்கம் இருக்கிறியா, அறிவாலயத்துல கூவ வேண்டிய இடத்துல கூவு, அவங்கள நல்லா சந்தோஷப்படுத்துற மாதிரி நடத்திக்க. வேங்கை வயல் தேசிய அவள் நடந்து பீ தண்ணி குடிச்சான் என் பட்டியலின சகோதரன், அவனை பத்தி கவலைப்படாத. பரந்தூர்ல வந்து பாகிஸ்தான்ல போட்டு அடைக்கிற மாதிரி பாரிகார்டுல போட்டு அடைச்சு வச்சிருக்கிறான், அதை பத்தி கவலைப்படாத. விவசாயி மீது குண்டு சட்டம் போடுவான், பாசிச பாயாச பாஜக அரசு கூட இது வரைக்கும் விவசாயி மேல குண்டு சட்டம் போட்டதில்ல, அதுக்கு வாய் பேசுறாத. கள்ளச்சாராயத்துல தாலி எடுப்பான் என் பட்டியலின சகோதரன், அதுக்கும் வாய் பேசுறாத. ஒரு லாக்கப்ல போட்டு அடிச்சு கொல்லுவானுங்க இருபத்தாறு இருபத்தி ஏழு பேரை, உம் வாயை திறந்துடாத. என்ன அட்டூழியம் நடந்தாலும் கண் மூடி வாய் பொத்தி காதை மூடிட்டு உட்காந்து திமுகவுக்கு பிடில் வாசி கிடைக்க வேண்டியது கிடைக்கும், வாங்கிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது என்ஜாய் பண்ணிக்க. யார் நீ? எம்ஜி புரட்சி தலைவரை பத்தி பேசுறதுக்கு இவர் யார்? புரட்சி தலைவர் நான் கொண்டு வந்து புகுத்துனாரா? அந்த அம்மா அதே மாதிரி அடிபட்டு வந்தாங்க. புரட்சி தலைவர் சாகுறப்ப இந்த இந்த அம்மா தான் வந்து எனக்கு அப்புறம் கட்சி வெளியே எடுத்து போற, அவர் யாரையும் அடையாளப்படுத்தல. அந்த அம்மா இதே மாதிரி போராடி தன்னை இடத்த இருப்பை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதிமுக எவனுக்கும் பத்திரம் எழுதி கொடுத்த கட்சி இல்ல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர், மரியாதைக்குரிய திரு சேலம் மணிகண்டன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பொது மேடையில பேசும்பொழுது ஒரு சில வார்த்தைகளை வந்து அவர் உபயோகம் செய்திருந்தார். அது வந்து கடுமையான ஒரு அதிர்வலையை அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக திராவிட இயக்க வரலாற்றுல பார்ப்பனியத்தை புகுத்தியது வந்து எம்ஜிஆர் தான். பார்ப்பனிய பெண்ணான அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து வருகை தர வைத்ததையும் அவர் வந்து திராவிட இயக்கத்துல ஒரு செய்ய வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான சில விமர்சனங்கள் தமிழ் தேசியத்தை பத்தியும் அவர் வந்து பேசியிருந்தாரு. முழுக்க முழுக்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீதான அந்த ஒரு வெறுப்பு, அவர் அவர் எதிர்ப்பு மட்டும்தான் குருட்டாம்போக்கில் பண்றாங்களே தவிர அவங்களுடைய சிந்தனை பறந்துபட்டு இல்லை போன்ற பல விமர்சனங்கள் முன் வச்சிருந்தாரு. அஇஅதிமுக மீது அவர்கள் வேணாம் என்றால் நீங்கள் வந்து திரு எடப்பாடி அவர்களோடு நீங்கள் வந்து நெருக்கம் காட்டக்கூடியவர், அவருக்கு நீங்கள் ஆதரவாக பல கருத்துக்களை நீங்கள் தொலைக்காட்சியிலும் பேசிக் கொண்டு வருபவர். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறோம். அஇஅதிமுக மீது அவர் வைத்த அந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அஇஅதிமுகவோட முன்னணி தலைவர்கள் திரு எடப்பாடியார் உட்பட பலரும் வந்து கடுமையான கண்டனத்தையும் தங்களுடைய விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தம்பி, ராஜாவை மீறின ராஜ விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதமா திருமாவளவன் தன்னுடைய இருப்பை தக்க வச்சு கொள்றதுக்கும் தினமும் தான் செய்தியில அடிபடணுங்கிற நோக்கத்துக்காகவும் ராஜாவை மீறி ராஜ விசுவாசத்தை காமிச்சிட்டு இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். அவரோட பேச்சை பாருங்க. அதாவது ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா நாங்க என்ன வெறும் டீயும் பண்ணு சாப்பிட்டுட்டு போயிடுவோமா அப்படிம்பாரு. அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா தேவை ஏற்பட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்க போட்டியிடவும் தயார் அப்படிம்பாரு. அதிமுகவோட கூட்டணிக்கு போலாம், ஆனா அங்க வந்து பாசிசம் பாயாசம் பாஜக அந்த பக்கம் இருக்குது அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் மேல பாருங்க, எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி தூக்கி எறிவோம் அப்படின்னு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறப்ப எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. இந்த வழக்கமா இதை நான் ரெண்டு மூணு டிவியில கடுமையா விமர்சனம் பண்ணப்ப இந்த ஊபி மாப்பி இருநூறு ரூபா காரனுங்க ஏதோ பேர்ல அரசியல் விமர்சகர்னு வந்து இந்த திமுக முட்டு கொடுக்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது தமிழர் பண்பாடு, இது தமிழ் கலாச்சாரம்லாம். எடப்பாடி பழனிசாமி என்ன கல்யாண நாளை கொண்டாடினாரா, இல்ல அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சா? நீ எந்த ஆட்சிக்கு நீ முட்டு கொடுக்குறியோ, தினமும் முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கிறியோ, அந்த ஆட்சியை தூக்கி எரியறதுக்கு தான் நான் ஆரம்பிக்கிறேன் இந்த யாத்திரைன்னு சொல்லி ஆரம்பிக்கிற அந்த யாத்திரைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது என்ன அவருடைய கூட்டணி தர்மம்? இது எனக்கு
வாழ்த்துக்கள்னு சொன்னதோட நிப்பாட்டிட்டாரா, இல்ல கூடுதலா சில வார்த்தைகளை அவர் உபயோகப்படுத்துறாரா? பாஜகவுடன் கூட்டணி வைத்து நீங்கள் எப்படி தமிழகத்தை காக்க போகிறீர்கள் என்ற ஒரு வார்த்தையும் சேர்த்து தானே அவர் வந்து உபயோகப்படுத்தினார்.
என்ன அதனால என்ன எனக்கு எனக்கு புரியல. அதாவது உன் வேலையா, நீ எதிர்கட்சியில இருக்க, உ நீ சார்ந்து இருக்கிற கட்சி வீழ்த்த போறேன்னு அவர் ஆரம்பிக்கிறவரை ஏன் மார்க்சிஸ்ட் வாழ்த்துனாங்களா? காங்கிரஸ் ஏதாவது வாழ்த்துச்சா? இல்ல வந்து மட்டக்களப்பு மாத்தி மதிமுக ஏதாவது வாழ்த்துச்சா?
அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு.
இவரு
அதிமுக உயிரோடு இருக்க வேண்டும். அதிமுக இன்னும் எழுச்சி பெற வேண்டும். அப்போதுதான் தேசிய கட்சியினுடைய ஆதிக்கம் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்ற கொள்கையில அவர் இன்னும் வரைக்கும் ஸ்டாண்ட்ல தெளிவா தானே இருக்காரு.
யோ யாரியா நீ யாரியா? அதிமுக பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரு? ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்களை கொன்று ஒழித்தவன் அவன் வீட்டுல ராஜபக்சே வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டு பரிசு பொட்டி வாங்கிட்டு வந்துட்டு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு தேசிய கட்சி வந்து தமிழ்நாட்டுல உள்ள பூதக்கூடாதுன்னு சொன்னா மானங்கட்ட காங்கிரஸ்காரனுக்கு தான் அதை கேட்க மாட்டானுங்க. அதிமுக பாத்ரூம் தான் அதிமுக அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு யார் இந்த திருமாவளவன்? கட்டு விரியன் திமுக, கண்ணாடி விரியன் அதிமுகன்னு இந்த மக்கள் நல கூட்டணியில காசு வாங்கிட்டு கூவிட்டு தெரிஞ்சாலும் தானே. உன் கட்சியை பாரு, சாலூர் நவாஸ் உன் கண்ட்ரோல்ல இருக்கிறாரா? நம்ம அண்ணன் வன்னியரசு உன் கண்ட்ரோல்ல இருக்கிறாரு முதல்ல பார்க்க சொல்லுங்க. திருமாவளவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவெடுக்க முடியுமா? ஒருவேளை இந்த கூட்டணி வேண்டான்னு விஜய் பக்கமோ, ஆனா அதிமுக பக்கம் இல்ல விஜய் பக்கம் போலன்னு ஒரு முடிவெடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சியிலையும் ரெண்டாம் கட்ட தலைவர்களை தான் கட்டுப்பாட்டுல வச்சு கபலீகரம் கபலீகரம் பண்ணி வச்சிருப்பாங்க திமுக. அந்த மாதிரி ஆளூர் ஷாநவாசும் வன்னியரசும் ரவிக்குமார் போன்ற இரண்டாம் நிலை தலைவர்கள்லாம் திமுகவுடைய அடிவரடிங்க, ஆறாம் தெரு தொங்கு சபை, அவங்களோட அல்சேஷன், அதுக்கு மேல நான் சொல்லல. அந்த மாதிரி ஆட்கள் உன் கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களே உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவர் அதிமுக மேல ரொம்ப இவர் ஆதங்கப்படுறாரா இது பண்றாரா? நீ உன் இதை பாத்துக்க சாமி, விழுப்புரம் விசிகா உன் கட்சி நீ பாத்துக்க, அதிமுக பாத்துக்கிறதுக்கு பழனிசாமி இருக்கிறாரு, அதோட ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதுல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன, இல்ல பாயாசத்தோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன? இவர் என்ன ரொம்ப அக்கறைப்படுறாரு? கசாப்பு கடையில வேலை செய்யறவன் வந்து ராமலிங்க வள்ளலாரை பத்தி பேசுற மாதிரி அவரு தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கணும், இதெல்லாம் அப்படி காமிச்சு ஸ்டாலின் கிட்ட மிரட்டி ஏதாவது சீட்டு சேர்த்தி வா. நான் கேட்கறேன், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்கலாம், பொதுக்குழு கூட்டுற தம்பி விஜய்க்கு வாழ்த்துக்கள். வெக்கமா இல்ல? கட்டினா ஒரு புருஷனோட வாலியா? ஆஹ் சோரம் போவாம இருக்கிறல்ல அந்த பக்கம் அறிவா கடுமையான இவருக்கு இவர் என்னமோ பெரிய இவரு இவர் அதிமுக பத்தி இவர் என்ன கவலைப்படுறாரு?
இல்ல, கடுமையான வார்த்தைகள நீங்க வந்து உபயோகப்படுத்துறீங்க. இல்ல.
நீ அந்த கூட்டணியில இருக்கிறல்ல, அந்த உன் கூட்டணியை பாத்துக்க, அங்க ஏதாவது குடுக்கற போட்டு போனதோட பத்து கோடி இவரும் பத்து கோடி வாங்கினாரு எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு இதுலதான் நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் தான் சொன்னாரு, நம்ம கனகராஜ் தான் சொன்னாரு, எங்களுக்கு மட்டுமா கொடுத்தாங்க, நான் வாங்கி கிண்டி விட்டேன், எங்களுக்கு மட்டுமா கொடுத்தாங்க, திருமாவளவனுக்கு தான் பத்து கோடி கொடுத்தாங்க. அந்த மாதிரி எதையாவது அவங்க போடுற பொறைய பொறுக்கிற வழியை பாரு. அதிமுக பாத்ரூம் எதுக்கு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிற? இந்த வேலையை திருமாவளவன் நிறுத்திக்கணும். இதோட அதிமுக வந்து நீ அந்த கட்சிக்கு உனக்கு ஸ்தான பிராப்தி கூட கிடையாது.
மக்களை காப்போம் தமிழக மக்களை காப்போம் தமிழக
பாஜகவோட இல்ல பாஜக இல்ல நான் கேட்கிறேன், பாஜகவோட கூட்டணி வைக்காத உத்தமனா? உத்தமனா உத்தம வில்லனா? ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட பாஜக இருந்தப்ப அந்த கூட்டணியில இல்ல, சேலத்தில் நடந்த கூட்டணியில வந்து கூட்டணி கொள்கை விளக்கு கூட்டத்துல பாஜக தலைவர்களோட மேடை இருந்தா கூட பரவாயில்ல, மரியாதைக்குரிய நான் என்னுடைய போற்றுதல கூடிய இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலனோட ஸ்டேஜில் ஏறி ஒன்னா பிரச்சாரம் பண்ணவர், கோபால்ஜியோட ஸ்டேஜில் ஏறி பிரச்சாரம் பண்ணிட்டு இவர் என்னமோ பெரிய இவர் பேசுறாரு, தமிழகத்தை காப்பாரா.
ராமகோபால்.
எழுபத்தெட்டு பேர் எண்பது பேர் கள்ளச்சாராயத்துல எல்லாம் உன் தாழ்த்தப்பட்ட பட்டியல என் சகோதரன் குடும்பம் தாலி எடுத்துட்டு நிக்குது, அதுக்கு போராடுனா அதுக்கு நான் ஒன்றிய அரசு வலியுறுத்துறேன், குன்றிய அரசு வலியுறுத்துறேன். அதுக்கு பாராளுமன்றம் சட்டம் எழுத்தணுமா? மத்தியில மத்ததுல பாத்தீங்கன்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சியா. ஆனா சாராயத்தில் செத்து போயிட்டான் ஸ்டாலினை கேள்வி கேளியா அப்படின்னா இல்ல இல்ல ஒன்றிய அரசு வந்து சட்டம் ஏற்றணும். என்ன மானங்கட்ட பொழுது
சார், ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய கூட்டணியில் அவர் இடம்பெற்றார். அதன் பிறகு இரண்டு ஆண்டு காலத்திலே அவர் தன்னுடைய அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததும் உண்டு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா தலைமையிலான அந்த பாஜக கூட்டணியிலும் அவர் வந்து இட-
எதுக்கு பண்ணாரு? இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏன்னா பிஜேபி கூட்டணியில இருந்துட்டு அந்த இந்த கூட்டணியில பிஜேபியோட நின்று ஜெயிச்சுட்டு அதுக்காக ராஜினாமா பண்ணாரா?
இல்ல. ம். இல்ல சார்.
எதுக்கு ராஜினாமா பண்ணாரு? மங்களூர் சட்டமன்றத்துல எதுக்கு ராஜினாமா பண்ணாரு?
ம்.
நீங்க என்னமோ கோர்வையா என்னமோ பெரிய தியாகி, ரெண்டு வருஷத்துல ஞானம் வந்துருச்சாமா அவருக்கு? அவர் இன்னைக்கு ஒரு வேஷம் கட்டுறாரு. தம்பி முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க.
சார் இல்ல சார், நான் தான் சொல்ல வரேனே சார். நான் ரெண்டாயிரத்தி நாலுலயும் அவர் கூட்டணி வச்சாரு பாஜகவோடு.
சொல்லுங்க
நான் முடிக்கல, நான் இன்னும் ரெண்டாயிரத்தி நாலுலயும் அதிமுக பாஜக வாஜ்பாய் அவர்களோட கூட்டணியில கூட அவர் இடம் பெற்றிருந்தார்.
சொல்லுங்க.
நான் அது மறுக்கவில்லை. ஆனால் அவர் தெளிவான முடிவை அதன் பிறகு பாமக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று அவர் உறுதியாக இருக்கிறார். ஆனால் அதிமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று பிரகடனப்படுத்தினார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் தன்னுடைய சொல்லுக்கு மாறாக அவர் அடுத்த தேர்தலிலேயே அவர் கூட்டணி வைத்திருக்கின்றார். ஒன்று. இரண்டாவது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பயணத்திலே ஏன் ஓபன் ஸ்டேட்மெண்டாக பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் வரும், அவர் என்டிஏயில் இருக்கிறார்கள், என்டிஏயில் இருப்பதனால் எங்கள் கூட வருவார்கள் அப்படின்னு கூறார் கூறினார். அதன் பிறகு என்ன சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வரணும், அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வரணும் அப்படின்றாரு. இது கருவாட்டு சாம்பாருக்கான காம்பினேஷனா இல்லையா? நீங்க உடன் இருப்பது பாஜகவுடன் கூட்டணியிலே எப்படி விசிகா வரும், எப்படி கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுடன் கூட்டணி வருவார்கள்? அப்ப அந்த புரிதல் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு இல்லையா? இந்த கேள்வியை திரு salem manikandan அவர்கள் திரு எடப்பாடி அவர்களோடு முன் வைப்பாராங்கிற கேள்வி நான் முன்வைக்கிறேன்.
கேமரா கட் ஓடி போயிடுறேன். பெரிய அணுகுண்டே அடிச்சிட்டீங்க, இந்தியா பாகிஸ்தான் மேல அடிச்ச மாதிரி அடிச்சிட்டீங்க. அதனால கேள்விக்கே பதில் தெரியல. சொன்னார் தான் மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் கூட தான் கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூடா நட்பு கேடாய் முடியும், என் மகளை திகார் சிறையில் போட்டவர்களை மறப்பேனா மன்னிப்பேனா அப்படின்னு பேசிட்டு, அரசியல்ல கொள்கை கூட்டணின்னு ஒண்ணு கிடையாது சார். ராஜாஜி என்னைக்கு வந்து அந்த பக்கம் போய் நின்னுட்டு பூணுல புடிச்சிட்டு பிராமணன் எல்லாம் திமுக ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னாரோ, வாண்டடா ஈவேரா இந்த பக்கம் ஏறிட்டு பச்சை தமிழன் ப்ளூ தமிழன் காமராஜர் ஓட்டு போடுங்கன்னு இவர் கேட்டார். கொள்கைன்னு ஒண்ணு அரசியல்ல கிடையாதுங்க, கொள்கை கூட்டணி கிடையாதுங்கிறத கர்ம வீரர் காமராஜரை போய் ஆதரிச்ச ஈவேராவே அன்னைக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த பக்கம் அதே மாதிரி ராஜாஜி போயிருந்ததுனால கொள்கை அந்தந்த நேரத்துல தேர்தல் வெற்றி அப்படி கேட்கிறேன். இதே திருமா என்னன்னா கூறினாரு, ஒன்றரை லட்சம் தொப்புள் கொடி உறவு, கொன்றொழித்த காங்கிரஸ், கொன்றொழித்த நடுவன் அரசு, அன்னைக்கு ஒன்றிய அரசு வரல நடுவன் அரசு அப்படின்லாம் பேசிட்டு, அதே எல்லா சிங்கங்களை கொன்றொழித்த காங்கிரஸ், ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றொழித்த துணை போன காங்கிரஸ் கட்சி, இதே துணை போன வந்து கருணாநிதி, இவங்களோட எல்லாம் இப்ப கூட உட்காந்துட்டு இப்ப பிடியில வச்சுட்டு இருக்கிறாரு. என்ன கொள்கை இருக்குது? அவங்க கொடுக்க வேண்டியது கொடுத்து அவர் ஐ இது பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க, குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு இவருக்கு என்ன பெரிய கொள்கை கோட்பாடு? அதே ராஜபக்சே வீட்டுல போய் கை குலுக்கிட்டு சாப்பிட்டுட்டு விருந்து சாப்பிட்டுட்டு பொட்டி வாங்கிட்டு இல்லையா? ஆனா கேட்டானார் ராஜபக்சே என்ன பார்த்தோன்னே மிரண்டுட்டார் ஓடிட்டார்னு வந்து கதை கதையா சுத்தலையா? உன் பொழப்ப பாரு சாமி, நீ அந்த பக்கம் இருக்கிறியா? அறிவாலயத்துல கூவ வேண்டிய இடத்துல கூவு, அவங்கள நல்லா சந்தோஷப்படுத்துற மாதிரி நடத்திக்க. வேங்கை வயல் தேசிய அவள் நடந்து பீ தண்ணி குடிச்சான் என் பட்டியலின சகோதரன், அவனை பத்தி கவலைப்படாத. பரந்தூர்ல வந்து பாகிஸ்தான்ல போட்டு அடைக்கிற மாதிரி பாரிகார்டுல போட்டு அடைச்சு வச்சிருக்கிறான், அதை பத்தி கவலைப்படாத. விவசாயி மீது குண்டு சட்டம் போடுவான் பாசிச பாயாச பாஜக அரசு கூட இது வரைக்கும் விவசாயி மேல குண்டு சட்டம் போட்டதில்ல, அதுக்கு வாய் பேசுறாத. கள்ளச்சாராயத்துல தாலி எடுப்பான் என் பட்டியலின சகோதரன், அதுக்கும் வாய் பேசுறாத. ஒரு லாக்கப்ல போட்டு அடிச்சு கொல்லுவானுங்க இருபத்தாறு இருபத்தி ஏழு பேரை, அதுக்கும் வாய் பேசாத. பட்டியலினத்தோர் பேர் கொடும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சியில, உம் வாயை திறந்துராத. என்ன அட்டூழியம் நடந்தாலும் கண் மூடி வாய் பொத்தி காதை மூடிட்டு உட்காந்து திமுகவுக்கு பிடில் வாசி கிடைக்க வேண்டியது கிடைக்கும், வாங்கிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது என்ஜாய் பண்ணிக்கணும்.
கடுமையான விமர்சனங்களை வந்து நீங்க முன்வைக்கிறீங்க.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு கம்யூனிஸ்ட எதற்காக அழைச்சார்? ஒரு பெரிய கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னார், விடுதலை சிறுத்தைகளை அழைச்சார் அப்படின்னா அந்த நேரத்துல அது ஒரு அரசியல் ராஜதந்திரம்.
ஓ!
பாஜக தரப்பிலிருந்து சில அழுத்தங்கள் வந்தது. ஓ பன்னீர்செல்வத்தை நாங்க உங்க உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு, இல்ல ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்த முடியுமான்னு கேட்டப்ப திட்டவட்டமா முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நாங்க கூட்டணி மந்திரி சபையில் பங்கு பெறுவோம் அமித்ஷா வாண்டடா மரியாதைக்குரிய எங்க டெல்லி பாஷா பாய் வந்து பேப்பருங்களை ரெண்டு மூணு பேப்பரை கூப்பிட்டு பேட்டி கொடுத்ததுக்கு எங்க அடிச்சா எங்க புரியுங்கிறதுக்காக அப்படி அவர் பேசுற ஒரு விஷயமா வழிய அதை கம்யூனிஸ்டுக்கு மறுத்துட்டாங்க, விடுதலை சிறுத்தை நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது அதோட முற்று பெற்றது, முடிஞ்சது.
இல்ல சார். இது
அதோட நான் மறைஞ்சு ஓடல.
இல்ல அது அது ஒப்பிடுதலே வந்து தவறுதலா இல்லையா சார்? எப்படி அது அது பாஜக வந்து சீண்டியதற்கு இது எப்படி ஒரு பதிலடியா இருக்கும்?
அததான் சொல்றேன். என்ன ஆரம்பத்துல முத இதுல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசணும். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களே, twenty twenty six for you mister Palaniswami, twenty twenty nine for பிஜேபின்னு தெளிவா பேசிட்டு நாம என்ன பேசிட்டு இந்த கூட்டணியை போட்டோமோ அதுபடி நடக்க பாருங்க. அதை விட்டுட்டு அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களை தலையிட்டீங்கன்னா நான் மறுபரி மறுபரிசீலனை செய்ய வேண்டியது வரும். அப்படிங்கிறதுக்காக தான் கம்யூனிஸ்டவா விடுதலை சிறுத்தைய வா அப்படின்னு கூப்பிட்டா அரசியல்ல உள்ளவங்களுக்கு ஒருத்தர் சாட ஒருத்தருக்கு புரியும். அந்த அடிப்படையில் அது கூப்பிட்டாருன்னு சொன்னேன். இந்த கேள்வி நான் அப்படியே நீங்க மறந்து போயிட்டீங்க.
Okay sir.
ஆனா நான் பாஸ் பண்ணிட்டு ஓடல, அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்லிட்டேன்.
நீங்க இனப்படுகொலைக்கு வந்து துணை துணை போன திமுக காங்கிரஸ் கூட்டணியில இன்னும் நீங்க ஒட்டிட்டு இருக்கீங்க. என் தொப்புள் கொடி உறவுன்னு சொன்னாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் நம்ம அந்த விமர்சனம் எல்லாம் வந்து இப்போ வெளிப்படையான பொது பார்வையா நம்ம வைக்கிறோமா? நம்ம பொது சிந்தனையா நம்ம அதை விடுறோமா?
ஐயா திரு
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அமைச்சரவையில இடம் பெற்றது. அப்ப அந்த அந்த விமர்சனம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்ம வைக்கிறோமா? மேலும் நீங்க தலித் சமூகத்தினுடைய அந்த வஞ்சிக்கப்படக்கூடிய சம்பவங்களை நீங்க குறிப்பிட்டீங்க. அப்ப அந்த விவகாரங்கள்ல கூட களத்துல நின்றது விடுதலை சிறுத்தைகள் தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் தானே. அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன? அதிமுக ஸ்டாண்ட் வேங்கைவயல் சம்பவத்துல என்னவானது? சார்ஜ் ஷீட்டை கண்டித்தார்கள். சண்முகம் அவர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் கண்டித்தார்கள். போராட்டமும் அறவழி போராட்டங்களையும் முன்னெடுத்தார்கள். ஆனால் பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் அரசிற்கு என்ன நெருக்கடி கொடுத்தார் என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அண்ணாமலை பாஷையில சொல்லினா பல்லுபடாத பதமா அப்படியே கேள்வி கேட்டாங்களா, தோழமை சுட்டுதலா? அதாவது பாசிச பா பாஜக மதவாத பாஜகன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு திரியிறிய, நீ யாரோட கூட்டணி வச்சிருக்கிற? அப்புறம் அதை கூட விட்டுருங்க, அடுத்த பட்சம் பாஜகவோட தீவிரமான ஹிந்துத்துவா கொள்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய கட்சி இந்தியாவிலேயே இருக்குதுன்னா உத்தவ் தாக்கரே உத்தமவில்லை தலைமையில இருக்கிற அந்த சிவசேனா கட்சி தான். அவங்களோடயே போய் நான் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டேன்னு இதை பத்தி திருமாவளவன் கொஞ்சம் அவரு அவருடைய படிப்புக்கும் அவருடைய அரசியல் உயரத்துக்கும் நான் மரியாதை கொடுக்குறேன். மரியாதைக்குரிய திருமாவளவன் திருமாவளவன் அவர்களே, மனச்சான்று உளச்சான்று படிச்ச படிப்புக்கு நீங்க ஏற்கனவே பேரை மாத்தி வச்சுக்கிட்ட ஒரு திருமால்வளவன், நீங்க டிபிஐன்னு ஒரு கட்சி வச்சிருந்தீங்களா, ஞாபகம் இருக்குதா? தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு கட்சி வச்சிருந்தப்பையும் ஃபாரன்சிக் லெபார்டரியில ஒர்க் பண்ணப்பையும் உங்க பேர் திருமால்வளவன். ஆனா என்னைக்கு நீங்க தீவிரமான ஹிந்துத்துவ எதிர்ப்புவாதியா மாறினீங்களோ அந்த திருமால்ல இருக்கிற இல்ல எடுத்துட்டு திருமாவளவனா மாறினதெல்லாம் நான் கேள்வி கேட்கல. உங்க படிப்புக்கும் உங்க அரசியல் உயரத்துக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா ஒரு பக்கம் உத்தம இல்லை உத்தவ தாக்கரேவோட கூட்டணி வச்சுக்கிட்டு பாசிச பாஜக பாயச பாஜக அப்படிங்கிற யாரோட நீ கூட்டணியில இருக்கிறீங்க? காங்கிரஸ். நீங்க யார சொல்லி அரசியல் பிழப்பு நடத்துறீங்க? எங்க தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு, ஈழம் ஈழம், என் அண்ணன் பிரபாகரன், என் தம்பி பிரபாகரன் மூச்சுக்கு முன்னூறு தடவை இந்த பிரபாகரன் இங்க ஒரு விற்பனை பொருளா வச்சுட்டு பேசுறதுல முதன்மையான ஒரு சீமான் வர்றதுக்கு நம்ம தமிழ் தேசிய அதிபருக்கு முன்னாடி வரைக்கும் முதலிடத்துல இருந்தவர் இந்த திருமாவளவன். அந்த அடிப்படையில கேட்கிறேன், அவங்க கொண்டவங்களோடய போய் இன்னைக்கு ஒன்னா வச்சுக்கிட்ட பிஜேபி அப்படியே கொண்டுட்டான். ஒன்றரை நீ தமிழை ஒரு பேச்சுக்கு வச்சுக்க, அவனாவது இனப்படுகொலை பண்ணான்னு வச்சுக்க, பிஜேபி வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் சொன்னாங்க, நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, நீயே தான் நம்ம வாயில சொல்ற, அதை விட பத்து மடங்கு ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றொழித்தவன்னு சொல்றல, அவங்களோட போய் கூட்டணி வச்சுட்டு நீ சாரண்யம் பேசிட்டு இருக்கிற. அதனாலதான் சொல்றேன், உங்க வேலையை பாருங்க. அறிவாலயத்துல வந்து நல்லா வாட்ச்மேன் வேலையை பாருங்க, கிடைக்க வேண்டியது கிடைக்கும், வயிற்று நப்புங்க. வேங்க வேலையவன் பீ தண்ணி குடிச்சான்னா அடிச்சுக்கிட்டு செத்தான்னா எழுபத்தெட்டு பேரு தாலி போனான்னா வேலையை பாருங்க சார். நீங்க அண்ணா திமுக பக்கம் எட்டி பார்க்காதீங்க.
அதான் சார், இப்ப சொன்னீங்க இல்லையா கடைசியில அந்த வேங்கைவயல் சம்பவம், தலித்துகளுக்கு எதிரான சம்பவங்கள், அதனுடைய அது சம்பந்தமாக அஇஅதிமுக ஸ்டாண்ட் என்ன? அது அஇஅதிமுக என்ன நெருக்கடி கொடுத்தது ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு?
ஒரு எதிர் ஒரு எதிர்கட்சியா அண்ணா திமுக என்ன மாதிரியான போராட்டங்களை எடுத்ததோ அத்தனை போராட்டத்தையும் எடுத்தது. வேங்கை வேலை கண்டிச்சு வந்து நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், எதிர்கட்சியா எந்த கடமை செயல ஆர்ப்பாட்டம் போராட்டம் அடக்குமுறையை மீறி என்னென்ன அளவுக்கு செய்ய முடியுமோ இதெல்லாம் செஞ்சது. நான் கேட்கிற கேள்வியை நுட்பமா புரிஞ்சுக்கங்க. தாழ்த்தப்பட்டவர்களை அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, என்ன ஒரு வார்த்தை ஆகும்னு சொல்ல, விளிம்பு நிலை மக்கள் அவங்களுக்காக போராடுறோம் அப்படின்னு சொல்ற திருமாவளவனே, கூட்டணியில் நீங்க கூட இருக்கிறப்ப நீங்க நினைச்சிருந்தா எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்க முடியும். இதோ டிஎன்ஏ பரிசோதனை செய்து விட்டோம், குற்றவாளி நெருங்கி கொண்டிருக்கிறோம். வெக்கமா இல்ல திராவிட போலீஸ், துப்பு கட்ட போலீஸ நீ நினைச்சா ரெண்டு மணி நேரத்துல தூக்கி உள்ள போட முடியாது. யாரு பண்ணான்னு தெரியும். மத்த சாதிக்காரன் ஓட்டங்க போயிடும். அதோட கேக்குறேன், கூட்டணியிலையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு மேல் தெருவு பக்கம் மத்த சாதிக்காரன் பக்கம் இருக்கிறப்ப அண்ணா கோச்சிக்காதீங்கன்னா இங்க வந்து விடுதலை சிறுத்தை கொடியை கட்டிட்டு போனோம்னா மத்த சாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான்னு உன்னை கீழே இறக்கி விட்டு உன் கொடியை கழட்டிட்டு கேட்கறாங்களே, இதெல்லாம் துப்பு கட்டு போய் அங்க நின்னுட்டு இருக்கிறீங்களே, அந்த வேலையை பாருங்க. நீங்க வந்து அதிமுக பத்தி கவலைப்படாதீங்க. நான் அவரை பத்தி கடுமையான விமர்சனம் பண்றேன்னா உங்க வேலையை பாருங்க.
ம்.
அதிமுக நீங்க பாடம் எடுக்க வேணா, அவ்வளவு உயரமான ஆளு கிடையாது. அதிமுக நீங்க டவுசர் போட்ட காலத்திலே தோன்ற கட்சி அது. அது புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவியால் வளர்க்கெடுக்கப்பட்ட கட்சி. அதுக்கப்புறம் பரம்பரையா குடும்ப அப்பன் அவன் மவன், அதுக்கப்புறம் அடுத்த மவன் அப்படின்னு பட்டம் எழுதி வச்சுட்டு போன கட்சி இல்ல.
ஓகே.
கீழ இருந்து அடிச்சு புரண்டு துணி புரண்டு துண்டு பொறுக்கி இன்னைக்கு அந்த இடத்துக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு.
ஓகே.
அவரு பாத்துக்குவாரு. அதனால உன் கட்சியில் இருக்கிற ஆளூர் சவா சாணவாச உன் பக்கம் இழுக்க பாருங்க, திமுக பக்கம் இருக்கிற மற்ற நிலை வித்வான்களை இழுக்க இழுக்க பார்த்து உன் கட்சி பலமா வச்சுக்கோங்க.
சரி, ஓகே. இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஸ்டேட்மென்ட்க்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். இது வந்து ம மதசார்பற்ற கட்சி. இது ஒரு ஜாதி ஜாதிக்கும் அப்பாற்பட்டு எல்லா சமூகத்துக்குமான கட்சி என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அ மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் காணாமல் போய்விடுவார் என்றெல்லாம் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த விமர்சனத்திற்கு நிறைவான உங்களோட கருத்து.
ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சிருந்தாரா தம்பி திருமாவளவன் இது வரைக்கும் வச்சது இல்லைங்களா?
எஸ் டூ தௌசண்ட் ஃபோர்ல வந்து வச்சிருந்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்.
யாருங்க? அப்ப பாப்பாத்தி இல்லையா ஜெயலலிதா? திருமாவளவனுக்கு நாக்குல கொஞ்சமா நரம்பு இருக்குதா, இல்ல நாகரிகம் இருக்குதா? இல்ல நாம கண்ணாடி வீட்டுல இருந்து கல் எறிஞ்சோம்னா நம்ம பக்கம் நூறு கல் வந்து விழும். பாப்பாத்தி இல்லையா? அப்ப ஜெயலலிதா திராவிடச்சி ஆகி போயிட்டாளா?
ஆனா, அந்த ஸ்பீச்ல அவர் வந்து அக்யூஸ் பண்ணல சார்.
என்ன பேச்சு பேசுற?
அம்மையார் ஜெயலலிதாவ. எம்ஜிஆர தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார்.
ஆஹ் யார் நீ? எம்ஜி புரட்சி தலைவரை பத்தி பேசுறதுக்கு இவர் யார்? புரட்சி தலைவர் கொண்டு வந்து புகுத்துனாரா? அந்த அம்மா அதே மாதிரி அடிபட்டு வந்தாங்க. புரட்சி தலைவர் சாகுறப்ப இந்த இந்த அம்மா தான் வந்து எனக்கு அப்புறம் கட்சி வெளியே எடுத்து போற, அவர் யாரையும் அடையாளப்படுத்தல. அந்த அம்மா இதே மாதிரி போராடி தன்னை இடத்த இருப்பை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதிமுக எவனுக்கும் பத்திரம் எழுதி கொடுத்த கட்சி இல்ல. எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த அம்மா அந்த இடத்துக்கு தானே போராடி தன்னை நிலைநிறுத்தி தன்னை ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவியா வந்து, அதுலயும் ஒண்ணு சொல்றேன், கட்சி அன்னைக்கு ரெண்டா பிரிஞ்சு எண்பத்தி எட்டுல இருந்தப்ப அன்னைக்கு வந்து காபந்து முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய புரட்சி தலைவருடைய மனைவி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் போய் கருணாநிதி கோபாலபுரத்துல போய் சந்திச்சு என் அரசுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டதுனாலதான் நீங்கள் புரட்சி தலைவியின் மனைவியாக இருந்தாலும் அந்த கொடிய கோபாலபுரத்து காலை மிதிச்சுங்க, உங்களை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு அதிமுக தூக்கி எறிஞ்சான்.
ஆதரவு கேட்டாங்க.
ஜானகி தூக்கி எறிஞ்சிட்டு அண்ணா திமுக எதிர்ப்பு அப்படிங்கறத ரத்தத்திலேயே வச்சிருந்த புரட்சி தலைவி தன்னுடைய வாரிசா தேர்ந்தெடுத்தான். புரட்சி தலைவி இந்த இடத்துக்கு வந்ததுக்கான காரணம் திமுக பின்னாடி ஜானகி ராமச்சந்திரன் போனதுனால சொந்த புரட்சி தலைவரின் மனைவியாக இருந்தாலும் தூக்கி எறிந்து விட்டு ஜெயலலிதா அம்மாவுக்கு அந்த இடத்துக்கு கொடுத்ததுக்கு காரணம் திமுக எதிர்ப்புங்கிற அடிப்படை. அன்னைக்கு திருமாவளவன் கூட்டணி வச்சப்ப ஜெயலலிதா பாப்பாத்தி இல்லையா, அப்ப நான் திராவிடச்சியா? இந்த மாதிரி இழிந்து ரொம்ப, அதாவது ஒரு அளவுக்கு உங்க நாகரிகத்தை காட்டு கொடுப்பார். ஏன்னா டெய்லி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இது பண்றீங்க, அப்புறம் அவருக்கே மிரட்டல் விடுறீங்க. உங்களுக்கு உழுவுற ஓட்டுல நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டுங்கிறீங்க. நீங்க அங்க என்னமோ ஓட்டுங்க, அடுத்த ஓட்டை எட்டி பார்க்காதீங்க திருமாவளவன் அவர்களே. உங்க படிப்புக்கு உங்க உயரத்துக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா அதுக்கு அழகல்ல.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள வந்து பகிர்வு செஞ்சீங்க. ரொம்ப மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி, வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.